தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இருநூற்றி முப்பத்தி ஆறாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு முன்னவர்களின் பின்வார்த்தை. இதற்கான விளக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அதாவது பழைய ஏற்பாட்டில் உள்ள அநேக பேருடைய பெயர்கள் புதிய ஏற்பாட்டில் வருவதை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அந்த புதிய ஏற்பாட்டிலே வருகிற அவர்கள் பெயர்களுக்கு பின்னாக பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தையை நான் குறிப்பிடுவேன். அந்த வார்த்தையை வைத்து அந்த வார்த்தைக்கு முன்னானவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் பழைய ஏற்பாட்டு நபருடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். பெயருக்கு அடுத்தது வருகிற வார்த்தையை நான் குறிப்பிடுவேன். அது எந்த நபருக்கு பின்னாக வருகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது நான் எல்லா வார்த்தைகளையும் சொல்லிவிடுவேன். அந்த எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் கவனித்து முதலாவது நான் எந்த குழுவும் கொடுக்காம நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? மொத்தம் பதினைந்து கேள்விகள், பதினைந்து வார்த்தைகளையும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடியேன் அதை வாசிப்பேன், ஸ்க்ரீனில் உங்களுக்கு அந்த வார்த்தைகள் வரும். குமாரன், பாட்டு, காலத்தில், சிநேகித்து, என்பவன், மூலமாய், அறியாத, வீட்டில், முதலாய், தீர்க்கதரிசி, பொறுமையை, மரணத்தை, முறைமையின்படி, மனைவியை, சமூகத்திலே. இப்படி பதினைந்து வார்த்தைகள் உங்களுக்கு திரையில வருவதை நீங்கள் பார்க்குறீங்க, சரிங்களா? சரி, இப்போ ஒரு பெயரை சொல்கிறேனே, அந்த பெயரை வைத்து அந்த பெயருக்கு யார் எந்த வார்த்தை பொருந்தும் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், சரிங்களா? யோசேப்பு அப்படிங்கிற பெயர் எந்த வார்த்தைக்கு முன்னாடி வரும் கண்டுபிடிங்க. உங்களுக்கு திரையில பதினைந்து வார்த்தைகள் தெரிகிறது நீங்கள் பார்க்குறீங்க. அதில் யோசேப்பை பற்றி நம்ம படிக்கும் பொழுது யோசேப்புக்கு பின்னாக வரும் வார்த்தை கண்டுபிடிங்க பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள யோசேப்பை பற்றி புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த புதிய ஏற்பாட்டில் வருகிற வார்த்தை, யோசேப்புக்கு பின்னாக வருகிற வார்த்தை. பதினைந்து வார்த்தைகள் உங்களுக்கு தென்படுது பார்த்தீங்களா? ஒவ்வொரு வார்த்தையை பொருத்தி பாருங்க. யோசேப்பு கண்டுபிடிச்சிங்களா விடைய? முதலாவது நீங்களே ஒரு ஆன்சர் எழுதி பார்த்துக்கோங்க, சரிங்களா? பெயரை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஓகே, யோசேப்பு என்பது விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறியாத என்பது விடை. யோசேப்பினுடைய சரித்திரத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து பிரசங்கம் பண்ணும் பொழுது சொல்கிறாரு, யோசேப்பை அறியாத ராஜா அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது குறிப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இதனுடைய பதிலை நாம் பார்க்க முடியும். விடை என்பது யோசேப்பை அறியாத, சரிங்களா? யோசேப்பை அறியாத. ரெண்டாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். ஏனோக்கு, ஏனோக்கு ஏனோக்குக்கு எந்த வார்த்தை சம்பந்தப்படும்? யோ ஏனோக்குக்கு பின்னாக வருகிற வார்த்தை. அப்படியே நீங்கள் பதினைந்து வார்த்தை இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க. ஏனோக்குக்கு பின்னாக வருகிற வார்த்தை ஏன்னா இந்த நபர்களை குறித்துலாம் நம்ம புதிய ஏற்பாட்டில் பிரபலமாக இந்த வார்த்தைகளை நம்ம படிச்சிருப்போம். அதனால தான் இதை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஏனோக்கு அதோடு சேர்த்து புதிய ஏற்பாட்டில் அவருக்கு பின்னாக வருகிற வார்த்தை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. ஏனோக்கு, நான் வேத வசனத்தை குறிப்பிட மாட்டேன், ஆனால் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? அந்த பேரை போட்டாலே வந்துடும் மொபைல் பைபிளில். ஏனோக்கு, ஏனோக்கு என்ற வார்த்தைக்கு பின்னாக வருகிற வார்த்தை பதினைந்து வார்த்தையை அப்படியே படித்து நீங்கள் ஆன்சரை கண்டுபிடிங்க. ஓகே, விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மரணத்தை. ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படின்னு எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் வருகிறத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஏனோக்கு மரணத்தை. அடுத்து மூன்றாவது கேள்வி பார்வோன். மூன்றாவது கேள்வி பார்வோன். பார்வோன் இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு வார்த்தையாக நீங்கள் சேர்த்து சேர்த்து படித்து பாருங்கள். பார்வோன் எந்த வார்த்தைக்கு பொருந்து பாருங்க. பார்வோன். ஓகே, விடை என்பது சமூகத்திலே. பழைய ஏற்பாட்டு சரித்திரத்தை சொல்லும் பொழுது, யோசேப்பினுடைய சரித்திரத்தை சொல்லும் பொழுது அங்கே பார்க்குறோம். அப்போஸ்தலர் ஏழு பத்தில் விடை இருக்குது, சரிங்களா? ஒரு சில கேள்விகளுக்கு நான் கடினமான கேள்விகளுக்கு நான் வேத ஆதாரத்தை சொல்லுவேன். அப்போஸ்தலர் ஏழு பத்தில் இருக்குது பார்வோன் சமூகத்திலே அப்படிங்கிறது வரும். சில நேரத்தில் பார்வோன், பார்வோனுடைய, பார்வோனின் அப்படின்னு வரலாம். நான் பேரை மட்டும் தான் சொல்லுவேன், ஏன்னா அப்படி கண்டுபிடிச்சா சில நேரத்தில் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் நான் கொஞ்சம் பேரை மட்டும் நான் சொல்லுவேன். ஓகே, இது மூன்றாவது கேள்விக்கான விடை, பார்வோன் என்பதற்கு சமூகத்திலே என்று வரும். ஓகே, நான்காவது கேள்வி தாவீது. தாவீதை பற்றி வரும் பொழுது தாவீதுக்கு பின்னாக வருகிற வார்த்தை என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். தாவீது, தாவீது ஈஸியான கேள்வி இந்த நாலாவது கேள்வி தாவீது. ஓகே, விடை என்பது தாவீதின் குமாரன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? தாவீதின் குமாரன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ தாவீதின் குமாரன் என்று அழைத்ததை நம்ம என்ன செய்யலாம், வேதாகமத்தில் பார்க்கலாம். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு நம்ம கடந்து செல்வோம். ஐந்தாவது கேள்வி சாலமோன். சாலமோன் சாலமோனை பற்றி புதிய ஏற்பாட்டில் படிக்கும் பொழுது அவருக்கு பின்னாக வருகிற வார்த்தை என்ன? சாலமோன். ரொம்ப ஃபெமிலியரான வசனங்களை சுட்டி காட்டி தான் நான் கேள்வி எடுத்துருக்கேன். ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் நம்ம பிரபலமாக நம்ம படிச்சிருக்கக்கூடிய வார்த்தைகள். சாலமோன் கண்டுபிடிங்க பார்க்கலாம். சாலமோன், இது ஐந்தாவது கேள்வி. இதுக்கான விடை என்பது மத்தேயு புத்தகத்தில் இருக்குது, சரிங்களா?
சரி, சாலமோன் முதலாய் இதை உடுத்தியதில்லை அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா வசனத்தில்? சாலமோன் முதலாய் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது கேள்விக்கான விடை சாலமோன் முதலாய். ஓகே, அடுத்தது ஆறாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். ஆறாவது கேள்விக்கு செல்லுவோம். நோவா. நோவா என்ற மனிதனை படிக்கும் பொழுது புதிய ஏற்பாட்டிலே அவருக்கு பின்னாக வருகிற வார்த்தை என்ன? நோவா. நோவா கண்டிப்பாக நம்ம இதை இந்த வசனங்கள் படிச்சிருப்போம். இந்த வசனத்தை நம்ம கண்டிப்பாக படிச்சிருப்போம். நோவா, இது ஆறாவது கேள்வி. நோவா. ஓகே, விடை என்பது நோவா காலத்தில், நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாட்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆறாவது கேள்விக்கான விடை காலத்தில், நோவா காலத்தில். ஓகே, ஏழாவது கேள்விக்கு நம்ம செல்லுவோம். எலியா. எலியா எலியாவை பற்றி படிக்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில் அவருக்கு பின்னாக வரும் வார்த்தை என்ன? எலியா. இந்த வசனத்தெல்லாம் நம்ம பல முறை படிச்சிருப்போம். அதனால் நம்ம விடையை எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வேதத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அதை உடனடியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. எலியா, எலியா. ஓகே, விடை என்பது எலியா என்பவன், எலியா என்பவன் என்பது விடை. சரிங்களா? ஓகே, அடுத்தது எட்டாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். லோத்து. லோத்துவை பற்றி புதிய ஏற்பாட்டில் பேசும்பொழுது அவருக்கு பக்கத்தில், அதாவது இந்த பேருக்கு அடுத்தது வருகிற வார்த்தை என்ன? லோத்து. கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். லோத்து. ஸோ இதெல்லாம் நம்ம வேதத்தை எவ்வளோ ஆழமாக படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு அப்பப்போ சோதனை பண்ணிக்கிறோம். என்ன கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். லோத்து, இதுவும் ரொம்ப எளிதான கேள்வி தான். லோத்து, இது எட்டாவது கேள்வி. விடை என்பது மனைவியை, லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் கடைசி காலத்தை பற்றி பேசும் பொழுது சொல்றதை நம்ம பார்க்குறோம். லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். மோசே. மோசே ஒன்பதாவது கேள்வி. மோசே. மோசேயை பற்றி புதிய ஏற்பாட்டில் படிக்கிறோம். நிறைய வசனங்கள் அவரை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. ஆனாலும் ஒரு வசனத்தை நம்ம குறிப்பிட்டு எடுத்திருக்கிறோம். மோசே.
விடை என்ன? ஓகே, மோசேயின் பாட்டு. சரிங்களா? மோசேயின் பாட்டு, ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டு என்று நாம் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் நம்ம படிக்கிறோம். மோசேயின் பாட்டு, மீட்கப்பட்டோர் பாடின பாட்டு மோசேயின் பாட்டு என்று நம்ம பார்க்குறோம். ஓகே, அடுத்தது பத்தாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். பத்தாவது கேள்வி, தானியேல். தானியேலை பற்றி புதிய ஏற்பாட்டில் படிக்கிறோம் இல்லையா? தானியேலை பற்றி பேசும் பொழுது தானியேலுக்கு பின்னாக வருகிற வார்த்தை என்ன? தானியேலுக்கு பின்னாக வருகிற வார்த்தை இது பத்தாவது கேள்வி. தானியேல் யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். தானியேல். ஓகே, மார்க்கு பதிமூன்று பதினாலில் சொல்லப்பட்டுள்ளது. தானியேல் தீர்க்கதரிசி, அந்த பாழாக்குற அருவருப்பை குறித்து சொன்ன தீர்க்கதரிசி அப்படிங்கிறத மையப்படுத்துறதுக்காக சொல்லப்பட்டுள்ளது. தானியேல் தீர்க்கதரிசி என்பதை நாம் பார்க்குறோம். ஓகே, பதினொன்றாவது கேள்விக்கு நாம் செல்வோம். பதினொன்றாவது கேள்வி, பிதா. பிதா என்ற வார்த்தைக்கு பக்கத்தில் வரும் வார்த்தை என்ன? பிதா என்ற வார்த்தைக்கு பக்கத்தில் வரும் வார்த்தை என்ன? ஒருவேளை ரெண்டு மூணு வார்த்தை பொருந்த மாதிரி இருக்கலாம், ஆனால் கரெக்டாக மேட்ச் ஆகணும். நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சதெல்லாம் விட்டுருங்க, சரிங்களா? ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சி அந்த ஆன்சரை குறிப்பிட்டதெல்லாம் தனியாக நோட் பண்ணிக்கோங்க, அதை திரும்ப நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? பிதா. விடை என்பது பிதா வீட்டில். ஆண்டவர் வந்து பிதா வீட்டில் வாசஸ்தலங்கள் உண்டுன்னு சொல்லி யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் சொல்கிறத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? பிதா வீட்டில் அப்படிங்கிறது விடை. பன்னிரெண்டாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். ஆரோன். ஆரோன் ஆரோன். பன்னிரெண்டாவது கேள்வி ஆரோன். இது எபிரேயர் புத்தகத்தில் வருது, ஏழாம் அதிகாரத்தில். முறைமையின்படி அந்த ஆசரிப்பு கூடார அனுபவங்களை பேசும்பொழுது, ஆசாரியத்துவ முறைகளை குறித்து பேசும்பொழுது பயன்படுத்தப்பட்டுள்ள ஒரு வார்த்தை ஆரோன் முறைமையின்படி அப்படின்னு வரும், சரிங்களா? எபிரேயர் ஏழு பதினொன்றில் நம்ம வாசிக்கிறோம். ஓகே, பதிமூன்றாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். பதிமூன்றாவது கேள்வி ஆபிரகாம். பதிமூன்றாவது கேள்வி ஆபிரகாம். ஆபிரகாமை பற்றி புதிய ஏற்பாட்டில் பேசும்பொழுது பக்கத்தில் வருகிற வார்த்தை என்ன? ஆபிரகாம். பதிமூன்றாவது கேள்வி இது. இது போக ரெண்டு கேள்வி இருக்குது. ஆபிரகாம்.
பெரும்பாலான பதில்கள் ஒரே பகுதியிலிருந்து வர்றதை நம்ம பார்க்கலாம். ஆபிரகாம். பதிமூன்றாவது கேள்வி, ஆபிரகாம் மூலமாய். இது தசம்பாகத்தை குறித்து பேசும் பொழுது சொல்லப்பட்டுள்ளது. எபிரேயர் ஏழாம் அதிகாரத்தில் தான். சரிங்களா? ஆபிரகாம் மூலமாய் என்று நம்ம வாசிக்கிறோம். பதினான்காவது கேள்விக்கு நம்ம செல்லுவோம். பதினான்காவது கேள்வி, யோபு. யோபை பற்றி புதிய ஏற்பாட்டில் படிக்கும் பொழுது அவருக்கு பக்கத்தில் வருகிற வார்த்தை என்ன? யோபு. இது ரொம்ப ஈஸியான கேள்வி. மீதம் இருக்கிற பதில்களை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். யோபு. விடை என்பது பொறுமை. யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று நம்ம படிக்கலாம். இது பதினாலாவது கேள்வி. பதினைந்தாவது மற்றும் கடைசி கேள்வி, யாக்கோபு. யாக்கோபு யாக்கோபை பற்றி சொல்லும் பொழுது புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டுள்ளது? ஒரு பதில் தான் இருக்குது, அதனால் நம்ம குழம்ப வேண்டிய தேவை இருக்காது. யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் அப்படிங்கிற வசனத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது பதினைந்தாவது கேள்வி. முன்னவர்களின் பின் வார்த்தை என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வினாவிடை நிகழ்ச்சி நடத்தினோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்விலே இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.